நாம் இன்னைக்கு வந்து 10th scienceஇல் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். நேர்கோட்டு உந்தம் அப்படின்றது திசையாகவோ நிறையாகவோ அதிகமானால் திசைவேகமோ நிறையோ அதிகமானால் விசையின் தாக்கம் அதிகமாகும். விசையின் விளைவானது திசைவேகத்தையும் நிறையையும் சார்ந்து அமையும். ஒரு பொருள் மீது செலுத்தப்படும் விசை தாக்கத்தை நேர்கோட்டு உந்த மூல அளவாகும். இயங்கும் பொருளின் நிறை மற்றும் திசைவேக பெருக்கல் பலனே உந்தம் எனப்படும். இதன் திசைவேகம் பொருளின் திசைவேகத்தில் அமையும். இது ஒரு வெக்டார் அளவு. உந்தம் P is equal to நிறை இன்ட்டு திசைவேகம். P is equal to mv. விசையின் எண் மதிப்பு உந்தத்தால் அளவிடப்படுகிறது. SI அலகு மீட்டர் பர் வினாடி. இதை பற்றி டீட்டெயிலாக வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு வந்து உந்தம் P equal to mv இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.